Hi friends, praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க போவது என்னவென்றால், 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்திலே நமக்காக சொன்ன கட்டளை கர்த்தர், அது மனுஷருடைய கட்டளைகளை யாவற்றுக்கும் நம்ம கர்த்தர் நிமித்தம் நம்ம கீழ்ப்படிந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்ப்போமா? 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து நம்ம பார்ப்போம். நீங்கள் மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றுக்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். மேலான அதிகாரம் உள்ள ராஜாக்களுக்கானாலும் சரி, தீமை செய்கிறவர்களுக்கும் ஆக்கினையும் நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சியும் உண்டாகும்படி அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் சரி கீழ்ப்படியுங்கள். நீங்கள் நன்மை செய்கிறதுனால் புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கும். சுயாதீனமுள்ளவர்களாக இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், ராஜாவை கனம் பண்ணுங்கள். வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கிற மனசாட்சி நிமித்தமும் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாகும். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும்போது பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும்போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருப்பதாக, பிரீதியாய் இருக்கும். ஆமென். Praise the Lord. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.